உங்க ஜாதகத்துல லக்ன புள்ளி எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கு? ரோகிணி நாலாம் பாதம் டிகிரி இருபது புள்ளி இருபது புள்ளி முப்பத்தி ஒன்று. அப்படியே அந்த பக்கம் போங்க, லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருபது புள்ளி முப்பத்தி ஒண்ணுல என்ன நட்சத்திரம் வரும்? கணக்கு போடுங்க. இப்போ லக்கண புள்ளி ரோகிணி மூணுங்களா? நாலு. அப்ப லக்கண புள்ளி இருபது புள்ளி, அதே அந்த பக்கம் இருபது புள்ளி முப்பத்தி ஒண்ணுல என்ன நட்சத்திர பாதம் வரும்? திருவாதிரை நாலா புனர்பூசம் ஒன்னா? புனர்பூசம் ஒன்று. எப்படி திருவாதிரை நாலு வரும்? மிருகசீஷம் மூணு புள்ளி இருபது இந்த மூணாம் பாதம், நாலாம் பாதம் ஆறு புள்ளி நாற்பதோட முடியும். திருவாதிரை பத்து டிகிரியோட முடியும் ஒன்றாம் பாதம். ரெண்டாம் பாதம் பதிமூணு புள்ளி இருபது, ரெண்டாம் பாதம் பதினாறு புள்ளி நாற்பது இல்லைங்களா? இல்லைங்களா? ஃபர்ஸ்ட்டு ஒன்றாம் பாதம் பத்து வரைக்கும், ரெண்டாம் பாதம் பதிமூணு புள்ளி இருபது, மூணாம் பாதம் பதினாறு புள்ளி நாற்பது, நாலாம் பாதம் இருபது. அப்போ அடுத்து புனர்பூசம் ஒன்றாம் பாதம் எத்தனையில் வரும்? இருபது டு இருபத்தி மூணு புள்ளி இருபதுல வரும். அப்போ எத்தனாம் பாதம் வருதுங்க? அது புனர்பூசம் ஒன்றாம் பாதம் வரும். அப்போ உங்களுடைய வருமானத்தை சொல்லக்கூடிய அந்த புள்ளி என்பது புனர்பூசம் ஒன்று. ஓகேங்களா? அப்ப இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம நட்சத்திரத்துக்கு எத்தனாவது நட்சத்திரம்? அதுதான். எத்தனாவது நட்சத்திரம்? நீங்க என்ன நட்சத்திரம்? மூல நட்சத்திரத்துக்கு புனர்பூச நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம்? மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதினா ஏழு, பதினாறு. அப்போ அந்த வருமானத்தினுடைய அந்த புள்ளி அப்படிங்கிறது உங்களுக்கு சங்காத்தியம், விவகாரம், வம்பு, சண்டைன்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்துல இருக்கு. அப்போ உங்களுடைய வருமானத்துடைய சூழ்நிலைகள் நாளுக்கு நாள் நம்ம ஒரு வருமானத்தில் ஒரு பெரிய பிரச்சனைங்க சார், எனக்கு வருமானமே வரமாட்டேங்குது அப்படின்னா அந்த புனர்பூசத்துக்கு உண்டான விஷயங்களை தானம் செய்யணும். இந்த புனர்பூசம் நட்சத்திரம் என்பது கரும்பு ஜூஸை சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்ப நாம என்ன பண்ணணும்? அந்த புனர்பூச நட்சத்திரத்துல கரும்பு ஜூஸ் தானம் கொடுக்கும், கொடுக்கலாமுங்களா? இப்ப இது ஒண்ணுங்க. அப்போ அந்த ரெண்டாம் இடத்துடைய அந்த லக்ன, அந்த ரெண்டாம் இடத்துடைய புள்ளியை இயக்குகின்ற கிரகம் குரு. புனர்பூச குரு தான். அப்ப குரு யாரு, எங்க இருக்கிறாருன்னு பார்த்து அவரே கரெக்ட் பண்ணி இயக்கணும். எப்படி இயக்கலாம்?
துலாத்துல வக்கரமாக இருக்கார்.
குரு துலாத்துல வக்கரமா இருக்கார். ரிஷப லக்கணக்காரங்களுக்கு குரு வக்கரம் அடைவது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்கணக்காரங்களுக்கு குரு வக்கரம் அடைவது நல்லது. இந்த வக்கரமான குரு எத்தனாவது டிகிரியில வக்கரமானாருங்கிறதையும் பார்த்துக்கணும். ஏன்னா எல்லாமலையும் ஒரு கணக்குகள் இருக்கு. குரு எத்தனை டிகிரியில வக்கரமாயிருக்கிறாருன்னு பார்க்கணும்.
ரெண்டு புள்ளி முப்பத்தி எட்டு சார்.
ரெண்டு புள்ளி முப்பத்தெட்டுல வக்கரமாயிருக்கார். நீங்க என்ன மாசம் பிறந்திருக்கிறீங்க?
நான் மாதம் இங்கிலீஷுக்கா தமிழ்?
தமிழ் மாதம்
தமிழுக்கு ஆனி மாதம் ஆறாம் அஞ்சாம் தேதி.
ஆனி மாதம் அஞ்சாம் தேதி அப்படின்னா கிட்டத்தட்ட குரு வக்கரம் நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலையில் தான் இருப்பார். அப்ப இந்த குரு வக்கரமான குரு வக்கரமாயி வக்கரமாயி கன்னி ராசிக்குள்ள போனாரா இல்ல அங்கேயே வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரா சொல்லுங்க.
ஆனால் வக்கரம்னு போட்டிருக்காங்க.
வக்கரம் தான் எல்லாருக்கும் தெரியும். வக்கரம் பலன் எப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? கன்னி ராசிக்குள்ள போயிட்டாரா, துலாத்திலிருந்து கன்னிக்குள்ள போனாரா, இல்ல துலா ராசிக்குள்ளே வக்கரமாயி வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரா? இந்த கேள்வி இருக்குது இல்லைங்களா? அப்போ உங்க ஜாதகத்தை போட்டா தான் தெரியும். அந்த ஃபோன் எடுங்க. ஃபோன் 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 ஐயா ஃபோன் எடுங்க. ஏன்னா நம்ம விஷயத்தை சொல்லிடுவோம். இதெல்லாம் ஏக்கிட்டு நாளைக்கு வருமானம் வந்துச்சுன்னா வந்து சொல்லணும் இல்லையா? இதை வச்சு காரியம் இல்லைங்க. டேட் ஆஃப் பர்த் மட்டும் சொல்லுங்க.
கேட்டா
டேட் ஆஃப் பர்த் மட்டும் சொல்லுங்க.
பத்தொம்போது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வெள்ளிக்கிழமை நைட்டு நாலு மணிக்கு விடியற்காலம்.
பத்தொன்பது ஆறு எழுபது இல்லைங்களா? சரி ஓகே.
இரவு அஞ்சு அஞ்சு ஏஎம்
அஞ்சா நாலாம் உங்களுக்கே கன்ஃபியூஷனா?
அஞ்சு சார்.
இப்போ ரெண்டாம் இடம் அப்படித்தான் இருக்குதுங்க. சங்காத்தி விவகாரம் வம்பு சண்டைன்னு புள்ளியில் தான் இருக்குது. அப்புறம் அப்போ ஏதோ ஒன்று நடந்தானே ஆகணும்.
கரெக்டாக இருக்கு சார். வம்பு சண்டை வழக்கம் உண்டு.
வம்பு சண்டை வழக்கு உங்கள் வாழ்க்கையில் உண்டு, நிறைய உண்டு. நட்சத்திர சூட்சமம் இல்லையான்னு சொல்ல இல்லைன்னு சொல்ல முடியவே முடியாது. இருக்கா இல்லைங்களா? அவ்வளோதான். குரு ரெண்டு புள்ளி முப்பத்தொம்போதுல இருக்கிறாருங்க. அதுக்குள்ளேயே வக்கர நிவர்த்தி ஆயிட்டாங்க, தப்பிச்சிட்டீங்க. ஓகே, இப்போ நாம வந்து இதனுடைய சூட்சமங்களை நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது இதற்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வியாழக்கிழமை நாளில் சாரி புனர்பூச நட்சத்திரத்தில் கரும்பு ஜூஸ் தானம் கொடுக்கணும். First point. குரு தான் உங்களுக்கு எட்டாம் அதிபதி, ஆறுல வக்கர நிலையில் இருக்கார். ரிஷப லக்னக்காரங்களுக்கு குரு வக்கரமாகிறது நல்லது. அப்படி எட்டாம் அதிபதி ஆறுல போய் வக்கர நிலையில் இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா திருச்செந்தூர் போகணும், குருஸ்தலம். அப்போ வியாழக்கிழமை நாளில் திருச்செந்தூர் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுலேயும் ஒரு உள்ள சூட்சம் இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்துக்கு வந்து நீ மூல நட்சத்திரம் தானுங்க, மூலத்துக்கு வந்து குரு இருக்கிற நட்சத்திரம் சித்திரை.
மூலத்துக்கு குரு இருக்கிற திருச்செந்தூர் போனால் குரு இயக்கம் இருக்கும். அப்ப அந்த மூல நட்சத்திரத்துக்கு சித்திர நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம்? மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இருபத்தி மூணாவது நட்சத்திரம். அப்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு போய் திருச்செந்தூர் போய் சாமி கும்பிட்டுட்டு சித்திர நட்சத்திரத்துக்கான உணவு பப்பாளி பழம் அல்லது சாத்துக்குடியை தானம் கொடுத்துட்டு வரணும். அப்போ இந்த இயக்கம் அவருடைய வருமானத்துடைய சூழ்நிலையை கண்டிப்பாக அதிகரிக்க செய்துவிடும். சரிங்களா? சரிங்களா?
சரிங்க சார். அங்கே போய் யாருக்கு சார் கொடுக்கணும்?
யார் இல்லாதவங்களுக்கு பார்த்து கொடுக்கறதா, யாருக்காச்சும் ஒருத்தர் கொடுக்க வேண்டியது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்போ இது வந்து ஒரு விதம். இப்ப நான் சொன்ன மெத்தேடு வந்து ஒரு விதம். அடுத்து அந்த ரெண்டாம் பாவத்துடைய அதிபதி நிற்கிற நட்சத்திரம், அந்த ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி இருக்கிற இடம், இதை வச்சும் அந்த வருமானத்துடைய சூழ்நிலையை சரி பண்ண முடியும். நட்சத்திரத்தால எல்லாத்தையும் சாதிக்கலாம் இல்லைங்களா? சாதிக்க முடியுமா? சாதிக்க முடியுமா? முடியாதான்? கண்டிப்பா முடியும்.
அது நான்.
பண்ணலாமா? இது பண்ணி பாருங்க, இதுக்கு ரிசல்ட் கிடைச்சுதான் ஆகணும். தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில வருமானத்துடைய சூழ்நிலை.